மகமாயி, திருச்சூடி, தாட்சாயணி, உமா மகேஸ்வரி, பார்வதி, கருமாரி, உருமாறி, கௌமாரி, ஓம் சக்தி, சிவசக்தி, தவசக்தி, நவசக்தி, ஆதி பராசக்தி. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி, மலையனூர் அங்கார பரமேஸ்வரி, திருவக்கரை காளி, தில்லையிலே நீலி, சூரி, பவானி, மாரியம்மன், செல்லியம்மன், கங்கையம்மன், நாகத்தம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், உருமாரியம்மன், செங்கலியம்மன், என் அவதாரம் பெற்ற பூங்காவனத்தம்மன். என்னுடைய அவதாரம் பூங்காவனத்தம்மன். ஆதியில் தோன்றிய ஆதிசக்தி. யாம் பெற்றிருக்க அவதாரம் மலையனூர் சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி. இந்த பூங்காவனத்தம்மனுக்கும் இந்த அங்காள ஈஸ்வரிக்கும் ஆலயம் கிடையாது. ஆலயமாக இருந்தது இந்த கள்ளிச்செடி, இந்த முப்புதர், இதுவோ கள்ளிக்காடு.
பூங்காவனத்தானே நம்முடைய ஆலயத்தை தீக்கரை ஆக்கிவிட்டார்கள். இருவரும் வீரத்தை எழுந்தோம், அகோர சொரூபம் கொண்டும் நமக்கு ஆலயத்தை தீக்கரையாக்க படுபவர்களை பழிவாங்கிய திர வேண்டும். விடக்கூடாது. புறப்படு. அவர்கள் எங்கு சென்றாலும் சரி, விடாமல் துரத்தி பிடித்து அவளை அழித்தே ஆக வேண்டும். போகலாமா? போகலாமா? புறப்படு, போகலாம்.
ஏண்டா
எப்படியோ நல்லபடியா ஒரு வேலை முடிஞ்சதுப்பா. கொளுத்தியாச்சு இல்ல?
டேய் கொளுத்தி கீழ்ச்சிங்க. ஏண்டா உங்க பேச்சு கேட்ட மாதிரிடா
உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம் தெரியுமா?
அத தீயிட்டு கொளுத்திட்டேன்ல, அதுல பயங்கரமான ஒரு அத பயங்கரமான ஒரு உருவம் பாத்தியா இல்லையா?
கொளுத்தணுமா? கொளுத்தணும்னு பெரிய உருவம்டா, அகோர சொரூபம்.
அதுல அந்த தீயில
எங்க வந்து உருவம்? தீயில வருது உனக்கு.
தீயில வந்தான்.
டேய் தீயில இல்லடா, தீயிலடா.
எங்கேடா ஓடுகின்றீர்கள்?
அம்மா, இங்க நடந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பு இல்லையம்மா.
வாடாங்க. கத்தரொன்னு முதல்ல முதல்ல குத்து. எங்கே ஓடுகின்றீர்கள்?
இங்க நான் பொறுப்பு இல்லை. இங்க நடந்த
வாடாங்க.
எல்லா விஷயத்துக்குமே நான் பொறுப்பு இல்லையம்மா.
வேறு யார்?
இந்த ரெண்டு பயலுவு தான்.
என்னையும் காட்டுற?
வர முடியாது, வர முடியாது,
நீங்களாக வந்து விட்டால் உங்களுடைய உயிர் மிஞ்சும். நான் வந்தால் நீ தாங்க மாட்டாய்.
தாங்க முடியாது.
ஒருவரடா இருவர் வந்திருக்கின்றோம்.
வாங்க.
இந்த கிராமத்தினுடைய உலகநாயகி பூங்காவனத்தம்மனும் அங்காள ஈஸ்வரியும் இருவரும் அவதாரம் கொண்டு வந்திருக்கின்றோம்.
ஏண்டா
என்னுடைய ஆலயத்தை நீங்கள் தீக்கரையாக்கி விட்டீர்கள். வந்துருங்க.
முடியாது, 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 முடியாது.
வந்திருப்பது உமை என்றிருந்தும் வீண் வார்த்தை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
என்ன?
உங்க கவனத்தால் வா, புறப்படு, போகலாம்.
அப்பா.
பழி வாங்க விடக்கூடாது. புறப்படு.